Hi friends hi friends அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்தீங்கன்னா, நம்ம போல் நண்பர்களுக்கு பல திறமைகள் இருந்தும் இந்த வெண்புள்ளி வந்த உடனே அந்த திறமையெல்லாம் முடக்கி நம்மளை வீட்டிலேயே முடங்க வச்சு நம்மளுடைய லைஃபையே காலி பண்ணி விட்டுருது. உண்மையை சொல்லப்போனால் பல மகிழ்ச்சியான தருணங்களை நம்ம மிஸ் பண்ணிட்டு இருக்கோங்க வீட்டிலேயே முடங்கி. ஆனால் இனி அதுக்கு வாய்ப்பு கிடையாதுங்க. நான் யாரையும் வீட்டில் வந்து முடங்க இனி விட போகிறது கிடையாது. ஏன்னா நமக்கான ஒரு வாய்ப்பு தேடி வந்திருக்குது. இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கணும். அப்போ தான் இந்த சமூகத்தில் இருக்கிற இனியாவது இந்த லைஃப்பை சந்தோஷமாக நீங்கள் வாழணும். ஏன் நானுமே வந்து இந்த வாய்ப்பு மிஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா என்னுடைய திறமையை வந்து இன்னும் மெருகேற்றுறதுக்கு இந்த வாய்ப்பை நான் பயன்படுத்த போகிறேன். அப்படி என்ன வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளையாட்டுத்துறை. நம்ம எவ்வளோ திறமைகள் ஒவ்வொருத்தருக்கும் இருந்தாலும் விளையாட்டுத்துறையை நம்மளை தேடி வந்திருக்குது நம்ம சேவைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது காரணம் இருக்குது. ஏன்னா நம்மளுடைய விளையாட்டு நம்மளுடைய ஸ்கின்னை வந்து டைட்டாக்கும், உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கும். அதுக்கு உடற்பயிற்சி மேற்கொள்ளணும். இது விளையாட்டு முறைகளில் மட்டும்தான் நீங்கள் கடைபிடிப்பீங்க. நானும் எவ்வளோ டைம் வந்து முயற்சி எடுத்திருக்கிறேன், எவ்வளோ பேருக்கு நான் சொல்லியிருக்கிறேன், பாடி ஃபிட்டாக வச்சுக்கோங்க, பாடி டைட்டாக வச்சுக்கோங்க, அதுக்கு தேவையான நட்ஸு ஃப்ரூட்ஸு சாப்பிட்டு உடற்பயிற்சி மேற்கொள்ளுங்கன்னு. ஆனால் எத்தனை பேர் செஞ்சீங்க? ஏன் நானே செஞ்சேனா? செய்யலை. என்னோடய பிரச்சனையை பார்த்துக்கிட்டு அதை கண்டு ஓடிட்டு இருக்கிறனாலே என்னோடய உடல் ஆரோக்கியத்துக்காக நான் ஓடலை, என்னுடைய திறமையை வெளிப்படுத்த நான் ஓடலை. ஆனால் இனி அப்படி இருக்க போகிறது கிடையாது. என்னுடைய திறமை தான் முதன்மை, ஓகேங்களா? அதேமாரி உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தும் போது அது உங்களுக்கு புகழ்ச்சி, அதாவது உங்களுடைய ஒரு தெம்பு, அதை தாண்டி உங்களோட திறமைகள் மூலியமாக வாழ்வாதாரத்தையும் கட்டமைக்கலாம். வீட்டிலேயே முடங்கி இருக்கிற வரைக்கும் என்ன நமக்கு சாதிக்க முடியும்? இதையே பார்த்துட்டு இருக்க போறீங்க. இந்த வெண்புள்ளியே பார்த்து பார்த்து பைத்தியம் பிடிச்சி சாவ போகிறாங்க. இதுதான் நடக்கும். இப்படி நான் சொல்கிறதுன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா வில்லேஜ் நான் பேசுகிறது அப்படி ஒரு சில வார்த்தைகள் வந்து இந்த சாவு அப்படின்னு வந்துடும், மன்னிச்சுக்குங்க. அதனால் என்னன்னா, நாம் வந்து இருக்கிற லைஃப்பை ஹாப்பியாக வாழணும்னா சமூகத்தை கண்டு முதல்ல பயம் கொள்ளக்கூடாது. சமூகங்கிறது நம்ம எந்த அளவுக்கு நம்ம வின் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு நம்மளை வந்து ஹைட்டில் கொண்டு போய் வச்சு நம்மளை அழகு பார்க்கும். ஆனால் நம்ம எந்த அளவுக்கு முடங்கி நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள அந்த அளவுக்கு காலில் போட்டு மிதிக்கும். இதுதான் சமூகம். அப்போ சமூகத்தை நம்ம திருத்த முடியாது. ஆனால் நம்மளை நம்ம ஈஸியாக திருத்திக்கலாம். சமூகம் நம்மளை போட்டு அழுத்துது அழுத்துதுன்னு நம்ம நினைக்கிறது மிகப்பெரிய தப்பு. சமூகம் அழுத்துதுன்னா அதுக்கு நீங்கள் வந்து அடிபடிஞ்சு போய் கிடக்குறீங்க. சமூகத்துக்கு வந்து நீங்கள் வந்து தேவை, சமூகத்துக்கு புகழ் வந்து தேவை. இன்றைக்கி தமிழ்நாடு இந்தியாவுக்கு ஒரு ஐயா பெருமை தேடி கொடுத்துருக்கிறாருன்னா அவர் இந்த வெண்புலி கண்டு இருந்தாருன்னா பெருமை வந்திருக்குங்களா? ஏன் அவருக்கே அவருடைய ஊரில் எவ்வளோ புகழ் தெரியுமா? இல்லைன்னா இந்த வெண்புலி பற்றி பேசிட்டு இருந்திருப்பாங்க. இன்றைக்கி அவர் வின் பண்ண அந்த விளையாட்டு துறையை பற்றி பேசுகிறாரு பேசுகிறாங்க இவ்வளோ பேர். அப்போ அவருடைய ஒரு வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கணும். இப்போ நான் சொல்கிறத விட அவர் சந்தித்து நீங்கள் அவருடைய அனுபவ தகவல்கள் கேட்டிங்கன்னா, நானாக எந்த மூலைங்க, நான் சொல்கிறத விட அவர் பல மடங்கு சொல்கிறாரு. இன்றைக்கி எனக்கே வந்து மன அழுத்தத்தில் இந்த வெண்புலி விழிப்புணர்வு சேவையே வேண்டாம்னு சொல்லி நான் விடும் போது அவர் என்னை மீட்டெடுத்திருக்கிறார். அப்போ அவரை சந்திக்கணும், அதுக்கான ஒரு வாய்ப்பு அவரே இன்றைக்கி நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறார். ஈரோடு மாவட்டத்தில் இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு விளையாட்டு போட்டி அவர் நடத்துகிறார். அதுலேயும் மற்ற மாவட்டத்தில் இருக்கிறவங்க வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டால் கூட, ஆனால் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிறவங்க, அதை சுற்றி உள்ள மாவட்டத்தில் உள்ளவங்க கட்டாயம் நம்ம போல் நண்பர்கள் இதில் கலந்துக்கணும். கலந்துக்கிட்டு விளையாட்டில் வின் பண்ணுங்க. இல்லை அதில் போட்டியில் கலந்துக்கிட்டாட்டியும் கூட நீங்கள் அந்த ஈவெண்ட்டை வந்து சந்திங்க. உங்களை அதுக்கு அவரை தொடர்பு கொண்டு முதல்ல முன்பதிவு செஞ்சுக்கோங்க. முன்பதிவு செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கான ஃபுட் அரேஞ்ச் பண்ணுவார். எல்லாம் சப்போர்ட் அவர் கொடுக்க தயாராக இருக்கிறார். அவரோட ஈவெண்ட் முடிஞ்சோடனே அவர்கிட்ட நம்ம பேசலாம். அவருடைய உடற்பயிற்சி கூடத்துக்கு போய் பாருங்கள், எவ்வளோ ஸ்டூடெண்ட்டுக்கு பிள்ளைங்களுக்கு வந்து இன்றைக்கி தவறான பழக்க வழக்கத்துக்கு இந்த ஃபோனு, போதைப் பொருள், பெண்களுக்கு பின்னாடி போகிறது, இப்படியே வாழ்க்கை போயிட்டுருக்குது. ஆனால் அது எல்லாத்தையும் மீட்டு கட்டமைச்சு பிள்ளைங்களுக்கு உடற்பயிற்சி கூட மூலியமாக ஸ்போர்ட்ஸை கற்றுக் கொடுத்து அவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை கற்றுக் கொடுத்துட்ருக்கிறார். அப்போ நம்ம போல் நண்பர்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ உடல் ஆரோக்கியம் முக்கியம், அதுக்கு முன்னாடி மனசு எந்த அளவுக்கு முக்கியம். நம்ம ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு வீடியோவில் நம்ம எதுக்கு சொல்கிறாங்க, உடலும் மனசும் ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க, அதன் பிறகு தான் உண்ணும் உணவோ மருந்தோ வேலை செய்யும்னு சொல்லி. அது இந்த விளையாட்டுத்துறை மூலியமாக தான் வந்து முதன்மையாக நம்ம வெற்றி காண முடியுங்கிறத நானே புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நானே இன்னும் ஒரு ஆண்டு காலத்துக்குள்ளார என்னுடைய பாடி எந்த அளவுக்கு ஃபிட்டாக வச்சுக்கிறதுக்கான உடற்பயிற்சி கூடத்தை நான் என்னுடைய வீட்டிலே நான் ரெடி பண்ண போகிறேன். இல்லையா நம்ம போல் நண்பர்களுக்கான ஒரு மாவட்ட ரீதியாக ஒரு உடற்பயிற்சி கூடத்தை கூட நம்ம டைஅப் பண்ணி குறைந்த கட்டணத்தில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறோங்க. அது எல்லாத்துக்கும் நம்ம எல்லாம் ஒன்றிணைஞ்சால் மட்டும்தான் இதை பற்றி பேச முடியும், நம்ம இதுலேருந்து மீள முடியும். ஒவ்வொருத்தருடைய அனுபவம் பிஸ்னஸ் ரிலேட்டடாக எடுத்துக்கலாம், அல்லது இந்த வெண்புலி சார்ந்து எப்படி மீண்டு வந்தாங்க கூடிய அனுபவத்தை எடுத்துக்கலாம். இதெல்லாம் கற்றுக்கிட்டு நாம் மெருகேற்றி நம்ம திறமையை வந்து வெற்றி படிக்காட்டாக நம்ம அமைக்க வேண்டும். அப்போ தான் இருக்கிற லைஃபை இனி சந்தோஷமாக நீங்கள் வாழ முடியும். சும்மா இதையே திங்க் பண்ணிக்கிட்டு இதையே நினச்சிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறது ஒரு யூஸும் இல்லை. இதை நினைக்க கூட உங்களுக்கு நேரம் இருக்கக்கூடாது. அதுக்கு ஆரோக்கியமான ஒரு வாழ்வு சூழ்நிலையை கட்டமைச்சிக்கிட்டு தற்சார்பு வாழ்க்கை முறையில் யாருக்கும் யாருக்கும் நம்ம கெடுதல் பண்ண போகிறது கிடையாது. பெண் புலி பொறுத்தவரைக்கும் நல்லவர்களுக்கு தான் வந்திருக்குது. நம்ம சம்பாதிக்கணும், நம்ம சாப்பிட்றோங்கன்னா அப்போ எவருக்கும் பயப்படணும்னு அவசியம் இல்லைல்ல. சமூகமும் அதே தான். திறமை இருக்கிறவனை தூக்கி போற்றி கொண்டாடும், திறமை இல்லாதவனை போட்டு மிதிக்கும். மீண்டும் மீண்டும் இதை நான் சொல்லிக்கிறேன். நல்லவர்களுக்கு என்னைக்கும் காலம் நம்மளை கைவிட்டுறாது. இன்னைக்கு இவ்வளோ நாள் இத்தனை ஆண்டு காலத்தில் எனக்கே வந்து பல துன்பங்கள் வந்திருந்தாலும் இப்போ போக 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 எனக்கு அதிகப்படியாக எல்லாம் இன்பமாக மாற்றிட்டு இருக்கிறேன். அந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் கிடைக்கிது நம்ம போல் நண்பர்கள் மூலியமாகவே. அப்போ இந்த வாய்ப்பை யாரும் தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் எண் தொடர்பு கொள்ளுங்க. அந்த ஐயாவுடைய கான்டாக்ட் எண் கொடுக்குறேன், இல்லையா அந்த ஐயாவுடைய கான்டாக்ட் எண்ணே கொடுக்குறேன். நீங்கள் அவர் தொடர்பு கொண்டு முன்பதிவு செஞ்சுக்கங்க. நான் ஈரோடுக்கு வரப்போகிற அந்த ஈவெண்ட் கலந்துக்க நம்மளையும் மீட் பண்ணிக்கலாம். அந்த ஐயாட்டையும் பல தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம். அதேமாதிரி இந்த ஈவெண்ட் வந்து நாம் நம்ம வெண்புலி விழிப்புணர்வு சேவை மையம் மூலியமாக ஏற்படுத்தலை, அவருடைய ஈவெண்ட்டை வந்து நம்ம பயன்படுத்திக்கிறோங்க. ஓகேங்களா? அதனால் அவரை தொடர்பு கொண்டு அவருக்கான அந்த முன்னுரிமை உங்களுக்கு தர ரெடியாக இருக்கிறார் நம்ம போல் நண்பர்களுக்கு. அப்போ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதுன்னு ஒரு தாழ்வை பணி பண் பணி அன்புடன் கேட்டுக்கிறேன். வாங்க, அங்கே நம்ம எல்லாமே சந்திக்கலாம். ஓகேங்களா? அதேமாரி இந்த ஈவெண்ட் வந்து ஒரு கட்டணமாக இருக்கும். ஏன்னா மற்றவங்களுக்கு பெரிய அளவு கட்டணம் வந்து வாங்குவாங்க. ஏன்னா ஒரு பெரிய ரெசார்ட்டில் தான் இது நடக்குது இந்த ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டு. இதில் வந்து நாம் வந்து இப்போ என் பொருளாதாரம் நம்ம என்ஜிஓவில் இல்லாதனால ஒரு குறுகிய கட்டணம் மட்டும் அவருக்கு வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி வரும். ஒரு சிலருக்கு கட்டணம் இல்லாமல் கூட இங்கே வந்து ஹெல்ப் பண்ண அவர் ரெடியாக இருக்கிறாரு. அவருடைய ஈவெண்ட்டை மறக்காமல் கலந்துக்குங்க. இது வந்து விளம்பரம், அவருடைய பிஸ்னஸ்ஸு, நம்மளுடைய பிஸ்னஸ்ஸு அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. இது பிஸ்னஸ் செய்கிறதுக்கான ஒரு ஈவெண்ட் இல்லை. இது முழுக்க முழுக்க உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துறதுக்கான ஈவெண்ட். ஏன்னா எதுக்கு நான் அது வந்து ஒளிவு மறைவு இல்லாமல் நான் சொல்கிறேன் அப்படின்னா, பல பேர் தவறாக புரிஞ்சிருப்பீங்க நம்ம வைக்கக்கூடிய ஸ்டேட்டஸ்ஸு, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் இதெல்லாம். ஆனால் இது முழுக்க முழுக்க உங்களுடைய திறமையை வெளிக்கொண்டு வரதுக்கான முதற் படிக்கட்டு. அதுக்கான முயற்சி தான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். இன்னும் இன்னும் பல துறைகள் இருக்குது. இன்றைக்கி யூடியூப் சேனலில் நான் சொன்ன பின்னாடி எவ்வளோ பேர் சாதிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. எல்லாத்தையும் நான் அடுத்த வீடியோவை நான் போட போகிறேன். ஐடி பிஸ்னஸ் ஆதார் மூலியமாக நெட் சென்டர் ஆரம்பித்து எப்படி பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான ஐடி எடுத்து நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தாண்டி இன்னும் பல பிஸ்னஸ் இருக்குது. எல்லாத்தையும் அதில் வின் பண்ணீங்களா அழைச்சி அதுக்கான அனுபவ தகவலை பெற்று உங்களை மெருகேற்றுறது தான் என்னுடைய வேலை. அதுக்காக நான் இன்றைக்கி எவ்வளோ பிரச்சனைகளை நான் வந்து கடந்து வந்துட்டுருக்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு ஃபேமிலி மேன், எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க, எனக்கு படிப்பு இருக்குது, எனக்கு தேவையான லைஃப் எவ்வளோ என்ஜாய் பண்ணிட்டு எல்லாத்தையும் கூட நம்ம வந்து நகர்த்தி வச்சு உங்களுக்காக நம்ம வந்து பாடுபட்டுட்டு இருக்கிறாங்கன்னா காரணம் என்ன போல் பாதிக்கப்பட்டவங்க, அந்த வலி என்ன ஏதுங்கிறது எனக்கும் தெரியும். குறிப்பாக பெண்கள், பெண்களுக்கு பல திறமைகள் உண்டு. எங்களுடைய மனதிடம் ஆண்களுக்கு கூட வராது. ஆனால் பெண்களை தான் சமூகம் ரொம்ப போட்டு அழுத்துது இந்த வெண்புள்ளினால். ஏன்னா அழகுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தான் இன்றைக்கி சமூகம் ட்ராவல் ஆகிட்டு இருக்குது. இன்றைக்கி ஒரு வேலைக்கு ஒரு பெண் போய் கேட்குறாங்கன்னா அழகை பார்த்து தான் வேலைக்கு எடுக்கிறாங்க. எங்க நம்ம சொல்லப்போனால் ஒரு நவக்கடை பார்த்தங்க. நவக்கடையில் பொம்மையா அது சிலையா பெண்ணானே தெரியல. அந்த அளவுக்கு வணக்கம் வச்சு அழகா அற்புதமாக அந்த பொண்ணு இப்படியே நின்னது நின்னப்பாடியே இருக்குது. தலை மட்டும்தான் வாங்கன்னா தலை ஆட்டுது. ஆனால் உண்மை சொல்ல போனால் அது அழகுக்கு தான் அங்கே வேலையே. அப்போ நம்ம போல் நண்பர்களுக்கு சகோதரிகளுக்கு அழகு இல்லை அப்படிங்கிற ஒரு சமூக கண்ணோற்றம் இது வந்து வேலை வாய்ப்பு இழப்பு ஏற்படுத்துது, மன அழுத்தத்தை உருவாக்குது, பெண்களுக்கு திருமண ஒரு வாய்ப்பை கூட தகுக்குது. இது எல்லாத்துக்கும் திறமை உண்மையிலே அது எல்லாத்தையும் தட்டி எஞ்சிட்டு போகும். திறமை மூலியமாக ஃபினான்ஸ் கட்டமைப்பை உருவாக்கணும். அதை வச்சு எவ்வளோ தொழில்நுட்பங்கள் இன்றைக்கி வந்துடுச்சு. Plastic surgery, makeup cream, photo therapy, laser treatment, yeah super food எடுக்கணும்னா கூட காசு வேணுமில்ல. அப்போ திறமையை பிஸ்னஸாக மாற்றணும். திறமையை உங்கள் மன அழுத்தத்தை குறைக்க வைக்கணும். அப்போ திறமை தான் உங்களுக்கு முக்கியம். அதை எக்காந்த கொண்டு எந்த டைமிலும் விட்டுறக்கூடாதுங்கிறத இந்த தருணத்தில் நான் சொல்லிக்கொண்டு என்னுடைய திறமையை வெளிப்படுத்தின பல நண்பர்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. எல்லாத்துக்கும் நான் முதல்ல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நான் ஒரு வில்லேஜில் படிப்பறிவின்றி நம்ம வாழ தெரியாமல் வாழ்ந்துட்டு இருந்தேன். வாழவும் முடியாது, சாகவும் முடியாது அப்படின்னு ஒரு நெசவாளர் தான் நான். ஆனால் இன்றைக்கி ஒரு யூடியூபர், இன்றைக்கி ஒரு என்ஜிஓடைய ஃபவுண்டர், இன்றைக்கி அது இல்லாமல் பல தொழிலை நான் கற்றுக்கிறதுக்கான முயற்சி எடுக்கிறேன். காரணம் என்னன்னா எவ்வளோ பாடங்கள் கற்றுக் கொடுத்துருக்குறீங்க, என்னை ஒரு பேச்சாளராக மாற்றிருக்கிறீங்க. உண்மையை சொல்ல போனால் ரொம்ப ரொம்ப நன்றி. அதேமாரி இந்த ஒரு வாய்ப்பை தயவு செஞ்சு யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா என்னால் ஒரு ஈவெண்ட் நடத்துறது பெரும் கஷ்டமாக இருக்குது, பணம் இல்லை, நண்பர்கள் யாரும் ஒன்றிணைய மாட்டேங்கிறீங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு ஈவெண்ட் இருந்து நம்ம போல் நண்பர் வந்து பண்ணுறாரு, அந்த ஈவெண்ட்டுக்கு நமக்கு வந்து ஒரு மதிப்பு கொடுத்து வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு. அதனால் தயவு செஞ்சு இதில் கலந்துக்குங்க. பணத்தை பார்க்காதீங்க. பாதி பணமோ அல்லது பணமோ இல்லைன்னா கூட அவர்கிட்ட பேசுங்க. உங்களுக்கு அவர் சப்போர்ட் பண்ண காத்திருக்கிறாரு. ஏன்னா மற்றவங்களுக்கு வேற, நமக்குன்னு வேற. அந்த அளவுக்கு அவர் வந்து நமக்கான ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறார். முதன்மைன்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம போல் நண்பர்களுக்காக. அவர் நம்ம போல் பாதிக்கப்பட்டவர், வெற்றி கண்டவர். அவர் நம்மளை கைவிட மாட்டார். அவர் அந்த அளவுக்கு முயற்சி எடுத்து நமக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. நானே இந்த சேவை நடத்தலைனா கூட ஈரோடு மாவட்டத்தில் இனி அவர் தான் அவர் தான் உங்களை வந்து மெருகேற்ற போகிறார் ஸ்போர்ட்ஸ் துறையில். உங்களை அதுமாதிரி ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொரு சாதனை பண்ணி தான் இருக்கிறீங்க. அது வந்து மற்றவங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்க முன் வந்து நம்ம சேவைக்கு வந்து உதவி செய்யுமாறு தாழ்ந்த பணியுடன் கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.